இதனால எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துறது என்னன்னா, சுத்துப்பட்டு பதினெட்டு கிராமத்துக்கும் தலைமை பொறுப்புக்காக நடக்கிற சிலம்ப போட்டி நாளைக்கு தாழமுட்டியில நடக்கிறதுனால போட்டி போடுறவங்க எல்லாரும் வந்து கலந்துக்கலாம்.
பத்து வருஷமா ஜெயிக்க முடியாத அந்த தாழம்பட்டி ராசப்பனை நான் ஜெயிச்சு காட்டுறேன். அவன் கையில இருக்கிற கோயில் தர்மகர்த்தா பதவிய நான் பறிச்சு காட்டுறேன். பலத்தால் அவன் அழிக்க முடியலனாலும் பலவீனப்படுத்தியாவது நான் அழிச்சு காட்டுறேன். எடுடா வண்டிய, எடுங்கடா வண்டிய.
எங்க இந்த நிலைமையில போட்டிக்கு போய்தான் ஆகணுமா?
வருஷா வருஷம் நீதானே வாழ்த்தி அனுப்புவ, இன்னைக்கு என்ன புதுசா கேக்குற?
கல்யாணமாயி பத்து வருஷமா நமக்கு குழந்தை இல்லை. இப்பதான் தாயாக போறேன். எப்ப பிறக்கும்னு தெரியல. இந்த நிலைமையில போகணுமா?
லட்சுமி, தப்பானவங்க யாராவது போட்டியில ஜெயிச்சு தலைவனா வந்துடக்கூடாது இல்லையா? அதுக்காகத்தான் போறேன். தைரியம் இரு, சீக்கிரம் வந்துடுறேன்.
எல்லா ஊர்க்காரங்களும் போட்டியில கலந்துக்கிறதுக்கு தயாரா இருக்கும்படி கேட்டுக்கிறோம்.
பெரியசாமி, இந்த மயக்க மருந்த சோடாவில கலந்து தாழம்பட்டியான கொடுத்துரு. நீ கொடுத்தாதான் அவன் குடிப்பான். அவன் இந்த போட்டியில தோத்துட்டா நான் தலைவன் ஆயிருவேன். அப்புறம் கோயில் நகையில பாதிய உனக்கு கொடுத்துறேன், வாங்கிட்டு ஊரை விட்டு போயிரு. இந்தா.
சிலம்ப பொறுப்புக்காக நடந்த சிலம்ப போட்டியில மஞ்சம்பட்டி மாரியப்பன் ஜெயிச்சுட்டாருங்கிறத தெரியப்படுத்துறோம். தொடர்ந்து இருபத்தஞ்சு வருஷமா பதினெட்டு பட்டிகளின் தலைவரா மஞ்சம்பட்டி மாரியப்பன் வெற்றி பெற்று வருகிறார்.
உமா,
வில்லேஜ் லவர்ஸ் போல இருக்குடி, இன்ட்ரஸ்டிங்கா இருக்கும், வா கவனிப்போம். ஏய் குண்டு, நீ குதி.
கனிரசமி. உமா
சேகர், இப்படியே எத்தனை வருஷம் நாம கள்ளத்தனமா சந்திக்கிறது? எப்ப என் கழுத்துல மூணு முடிச்சு போட போறீங்க?
தாலி கட்டாத அன்பு மனைவி, இந்த ஜென்மம் என்ன, ஏழு ஜென்மம் எடுத்தால் நம்மை பிரிக்கவே முடியாது. இது ஒரு தெய்வீக காதல்.
சேகர், ஐம்பது வருஷம் ஆனாலும் உங்க கள்ளக்காதல வேகம் குறையவே இல்லையே.
ஐம்பது வயசு என்ன, சாகிற வரைக்கும் நம்ம வேகம் குறையவே குறையாது.
நல்லா இரு. இந்தா அடிச்சு தூள் கிளப்பு. அடடா.
இந்த வருஷமும் நாம தான் ஜெயிக்க போறோம்.
Hello uncle.
அடேடே வாமா லதா, நான் கூப்பிட்டப்பெல்லாம் உங்க அப்பா அனுப்பி வைக்கல, இப்ப அனுப்பி வச்சிருக்கானா?
என்ன அங்கிள், சண்டை காலை தயார் பண்ணிட்டு இருக்கீங்களா?
இல்லம்மா, நாளைக்கு தாழம்பட்டியில நடக்க போற சிலம்பு போட்டியில என் சார்பா மோத போற சேவல் இவன் தான். மனுஷனை கொஞ்சம் கூட சுத்தபத்தமா இருக்க கூடாதுங்க போல இருக்க. யாருமா இதுங்க? எங்க இருந்து கூப்பிட்டு வந்த?
என் ஃப்ரெண்ட்.
ஓ, ஃப்ரெண்ட்ஸா? ஏய், இவங்களை எல்லாம் நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு போய் சாப்பாட்டுக்கு ஏற்பாடு பண்ணு போ.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். தாழம்பட்டியில வருஷா வருஷம் நடக்கிற இந்த சிலம்பு போட்டியில யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் தலைமை பதவி. இது உங்க எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி இந்த வருஷமும் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் தலைமை பதவி. இருபத்தஞ்சு வருஷமா. ஏயா
இருபத்தஞ்சு வருஷமா நீங்க தான் ஜெயிச்சுக்கிட்டு வர்றீங்க, நீங்க தான் தலைவரா இருக்கீங்க.
அது வேற விஷயம். முறமேன்னு ஒண்ணு இருக்கு. இந்த வருஷமும் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் தலைமை பதவி. பதினெட்டு பட்டியல இருந்தோம் ஆளுங்க வந்திருக்குல்ல? சரி, இறங்கு.
சரிங்க ஐயா.
தலைவர் மஞ்சம்பட்டி மாரியப்பா களத்துல இறங்கி இருக்காரு. தைரியம் இருக்கிறவங்க மோதி பார்க்கலாம்.
ஏய் தள்ளுங்கடி. லதா வா.
சாபாஷ்! எல்லா பட்டிக்காரவங்களும் இந்த போட்டியில கலந்து மண்ண கவியாச்சு. இனி தாழம்பட்டி ஒண்ணுதான் பாக்கி. ஏயா, தாழம்பட்டியில ஆளே இல்லையா?
அங்க யாருங்க இருக்கா? ஒருத்தனும் இல்ல.
ஆமா, மீச வச்ச ஆம்பளை எவன் இருக்கிறான் இந்த ஊர்ல என்ன எதிர்க்க? இந்த வருஷமும் என் ஆள் தான் ஜெயிச்சுட்டான். அதனால பதவி எனக்கு தான். இருபத்தஞ்சு வருஷமா இந்த பதவியை நான் சுமக்கிறேன். இந்த வருஷமும் சுமக்க சொல்லி நீங்களா உத்தரவிட்டு இருக்கிறீங்க. என்ன பண்றது? ஆண்டவன் மேல பாரத்தை போட்டு சுமக்கிறேன்.